மாவா, அப்புறம் வேற என்ன, கஞ்சா, சரியா? இது போல பீடி சிகரெட் எல்லாத்துலயுமே வந்து என்ன ஆட் பண்றாங்க, அந்த ஆர்பிக்யூடைய கெமிக்கலு. அதுக்கப்புறம் பூச்சிக்கொல்லி மருந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கப்பா? ஆ? பூச்செல்லாம் அழிக்கிறதுக்காக. கேட்கலையா? சரி, ஓகே, இப்ப கேக்குதா? சரிம்மா. நம்ம யூஸ் பண்ற பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் பூச்சிகளை அழிக்கிறதுக்காக யூஸ் ஆகுது. அதோட கெமிக்கல் அதில் ஆட் பண்றாங்க. சரியா? தினமும் நீங்க கூலி போடணும் போடணும்னு ஒரு ஊக்க மருந்து கலக்குறாங்க தெரியுமா? ஒரு நாள் போட்டு விட்டா பரவாயில்ல, நீங்க தினமும் போட்டாதான் அவங்களுக்கு பிசினஸ் நிறைய இன்கம் வரும். ஆமாவா இல்லையா? உங்களை ஏன் நான் டார்கெட் பண்றேன்னு சொல்லாதீங்க, சரியா? நிறைய ஸ்டூடெண்ட் இப்ப நிறைய பேர் அடிக்ட் ஆகுறது எதுக்காகனா கூலிக்காக தான் அடிக்க அடிக்ட் ஆகுறாங்க. அது என்னன்னா நாளடைவுல அவங்களுக்கு வந்து கேன்சர் உண்டு பண்ணுது. ஒண்ணே இல்லப்பா, யூஸ் பண்றவங்க யாரா யாரோ ஒருத்தர் இருப்பீங்க, சரியா? கூலிப்பெல்லாம் யூஸ் பண்ணாங்கன்னா வீட்டில் அம்மா அப்பா நிறைய பேர்கிட்ட போய் பாருங்க, இந்த பீடி சிகரெட் ஆன்ஸு, இந்த ஆன்ஸு மாவா, இந்த கூலிப்பு இதெல்லாம் யூஸ் பண்றாங்கல்ல, அவங்களுடைய வாய் போய் பாருங்க, எந்த இடத்துல வைக்கிறாங்களோ அந்த இடம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி அவங்களுக்கு வந்து என்ன ஆகும், ஒயிட் கலர் பேச்சஸ் வரும். சரியா? White colour patches, red colour patches, Black colour patches, இந்த மூணு படிவமும் அவங்க வாய்க்குள்ள இருந்ததுன்னா அவங்க என்ன ஸ்டேஜில் இருக்காங்க? கேன்சருக்கான ஸ்டேஜில் இருக்காங்க. கேன்சர் கம்பல்சரி அவங்களுக்கு வரும். சரியா? என்னடா இவங்க இது மாதிரி சொல்றாங்களேன்னு யோசிக்காதீங்க, இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. இதெல்லாம் நமக்கு தெரியாம நம்ம ஸ்டூடெண்ட் என்ன பண்றாங்கன்னா, ஒருத்தர் யூஸ் பண்ண ஆரம்பிச்சாலே அந்த பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஆல்மோஸ்ட் யூஸ் பண்றதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. யூஸ்வலா என்னன்னா, ஒண்ணு சாப்பிட்டுட்டு இருந்தா என்ன பண்ணுவோம் நம்ம? டேய் தாடா கொஞ்சம் கேட்கறமா இல்லையா? ஏய் என்னதான் நீ சாப்பிடுற, எனக்கு கொஞ்சம் கொடு. கேக்குதா? எனக்கு கொஞ்சம் கொடு, நானும் சாப்பிட்டு பாக்குறேன். என்ன அது போல ஈகரா வாங்கி சாப்பிடுற பசங்களும் இருக்காங்க. சரியா? அப்படி இல்லையானா இன்னொருத்த என்ன பண்ணுவான், போடுறவன், ஏய் நானே போடுறேன், இதை கொஞ்சம் யூஸ் பண்ணி பாரு சொல்லுவானா இல்லையா? சும்மா விடுவாங்களா? அதே போலதான் நம்ம இந்த பீடி சிகரெட் அடிக்ட் ஆகுற ப பசங்க எல்லாருமே, உங்களை மாதிரி மோஸ்டா பசங்க எல்லாருமே இதுல எல்லாம் கண்ட்ரோல் பண்ணீங்களன்னா கம்பல்சரி உங்களோட ஃபியூச்சர் வந்து ரொம்ப பிரைட்டா இருக்கும் தம்பி. சரியா? இப்போ ஆன்ஸ் எல்லாம் போட்டு போட்டு அவங்க வாயில அந்த புண்ணு வந்ததுன்னா என்ன ஆகும்? ஃபர்ஸ்ட் அறிகுறி வந்து அவங்களுக்கு எரிச்சல் ஆகும். சரியா? சாப்பிட்றப்ப என்ன ஆகும்? வாய் வந்து ரொம்ப எரிச்சலா இருக்கும். உடனே என்ன சொல்லுவீங்க நீங்க எல்லாரும்? அம்மா அதிகமா மிளகாத்தூளை போட்டுட்டியா, காரமா ஏன் சமைச்சிருக்கீங்க கேட்பாங்க. யூஸ்வலா அப்பாவை எடுத்துக்கோங்க, அப்பா அப்படித்தானே கேட்பாரு.
அப்போ நாளடைவுல என்ன ஆகும்னா அவங்களுக்கு வந்து அந்த வாயில இருக்கிற செல்ஸ் எல்லாமே அழிஞ்சிடும். சரியா? நம்ம வாய்க்குள்ள என்ன ஒரு லேயர் இருக்கு தெரியுமா? Mucus layer. Super. சரியா? யூஸ்வலாவே நம்ம அதிகமா பேஸ்ட் வச்சு வளர்க்கனால என்ன ஆகும்? அந்த லேயர் எல்லாம் பிச்சுட்டு வெளியே வருமா? வருமா இல்லையா? யாராவது பார்த்துருக்கீங்களா?